செத்துட்டான். அவைகளுக்காக நீங்கள் குரல் கொடுத்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர் அதிகாரியை மாத்தலாம் என்று சொன்னால் ஏன் மாஞ்சோலையில் எங்கட மாஞ்சோலை மாவட்ட வைத்தியசாலை எங்கட பிரதேச, நான் சொல்றேன், எங்கட பிரதேசத்துக்குள்ள மாஞ்சோலை வைத்தியசாலை இருக்கு.
சரி சரி, நான் நான் கேட்கிறேன். சரி, நான் கேட்கிறேன். நான் அந்த விஷயம் சபையில கதைக்கிறேன் இல்லையா? அதை வெளியில தவிசாளராக நான் வெளியில கதைக்கிறேன்.
எங்கட பிரதேசத்துக்கு அது பரதரப்பட்டுக்குள்ள மாஞ்சோலை இல்ல.
ப்ளீஸ் கதைக்கிறேன்.
உங்க பிளீஸ்க்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது.
சரியா? நான் நீங்க கூட்டத்தை குழப்பறா வெளியில
சரியல்லோ?
இது
போங்க.
என்ன வெளியே
சரியா?
குழப்பம் இல்லை, இது குழப்பம் இல்லை.
7 மண்டா நீர் எழுத்து மூலம் இன்பதாரம் நான் வெளியில கொஞ்சம் வழி இல்லை.
தவறான மொழியை பயன்படுத்தாங்க கவுசான. நாங்கள் கூட்டத்தை குழப்ப வரையில்லை, கூட்டத்தை வளர்க்கத்தான் வந்திருக்கிறோம்.
மக்கள் அந்த அது சும்மா உனக்கு அந்த அதிகாரம் இருந்தால் ஏன் மாவட்ட வைத்தியசாலைக்கு எங்கட குறையை சுட்டி காட்டுறதுக்கு பிரதேச சபைக்கு அதிகாரம் இல்லை?
தவறான சொல்ல பயன்படுத்த வேணாம் தவசான.
நான் பொது வழியில நேற்று குருந்துருவால சம்பந்தமா பேசினோம். அது சபையில எடுக்காத
அது உங்களோட பிரச்சனை.
உங்களுக்கு
இங்கே
தீர்மானமாக்கலான வெளியில பேசினோம்.
சாதகமாக காய்க்கிற மாதிரி இடம் விட்டு கொடுத்து கதைக்கப்படாது உங்களுக்கு.
நீங்கள் இங்க தன்னிச்சையாக எந்த ஒரு அதிகாரம் செய்யலாம். மீடியா வர வேண்டாம்னு சொல்றதா?
நீ ஆர் மீடியா, ஆர் மீடியா, ஆர் மீடியா.
மீடியா வரட்டும். மீடியா வர கார் தடம் இருக்கிறது. மீடியா இங்க வர கார் தடம் இருக்கிறது.
எழுத்து மூலம் அவர் மீடியா உறுதிப்படுத்திக்
எந்த மீடியா ஐசி இருக்குமா இருந்தால் அவனை உள்ள விடலாம். நீங்கள்
அவர் எப்ப என்ன ரிக்வஸ்ட் தந்தவர்? எப்ப தந்தவர்? ஒபிஷியலா தந்தவரா?
முதுகுல புண் இருக்காதவன் எங்கேயும் பயப்பட தேவையில்லை.
சும்மா நின்று போட்டு மீடியா ஒரு நெட் இருக்கும், அதுக்கு ஒரு அடையாளம் இல்லை.
என்ன பொறுத்தவரைக்கும் முதுகுல புண் இல்லையோ எந்த இடத்தையும் குனிறக்காரும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு மீடியாவுக்கு பயம் இருந்தால் அது உங்களோட.
எனக்கு பிடிச்ச மனம் நடத்தலாம், அவர் மீடியா இல்லை.
எங்களை யாருக்கும் மீடியாவுக்கு முன்னுக்கு கதைக்கிறாங்க, எங்களுக்கு யாருக்கும் பயம் இல்லை.
நீங்க விடயங்களை கதைக்கிறப்போ எல்லாம் விட்டுட்டு போங்க.
எங்களுக்கு இதுல யாருக்கும் பயம் இல்லை. இந்த பிசைடர பிரேரணை ஏற்கலாண்டா இதுல சொல்லணும்.
கேட்கலாம்.
என்ன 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 அடிப்படையில் ஏற்கலாம்?
அது கடிதம் வச்சிருக்கு. விடயத்தை முடிச்சு சொல்றேன்.
என்ன அடிப்படையில் ஏற்கலாம்னு சொல்லணும் தம்பி.
நீதிக்குழு கூட்டம் இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில முல்லைத்தீவு கடற்கரை
என்றால் எனக்கு குடும்பம் இருக்கு. என் செத்த வீட்டுக்கு ஆயிரக்கணக்கான லைஃப்ல வர ஆயிரக்கணக்கான சனம் வந்து நான் ஆர்ப்பாட்டம் செய்யவோ இது எனக்கு இந்த அங்க உள்ள குறை கதைக்கிறது தான் இல்லை. இப்ப இவர் அந்த அந்த நான் அந்த பிரேரண டைம் டைம் தெரியலையല്ലോ, அது எனக்கு தெரியும். இந்த டைம் தேவையில்லை. ஆனா எனக்கு அதுக்குரிய பதில் தர வேணும்.
சொல்கிறேன்.
அந்த நிராகரிச்ச அந்த டைமுக்கு நான் தனியாக தான் கொடுத்தேன். ஏன்னா 3 நாளைக்கு 2 டேட்டை வந்திருக்கலாம்.
எனக்கு சந்தர்ப்பம் தருவாரோ தர இவருக்கு கொடுத்துருக்கோ.
3 நாளைக்கு முதல்ல கடிதம் கொடுத்துட்டேன். டேட்டை எனக்கு தெரியாது.
நான் பிரேரணை கொடுத்துருக்கார் முதல்.
இதே ஒரு கேவலமான வேலை. நான் உயரிய சபை உயரிய சபை என்று சொன்னால் எழுப்பி போடுறதாக இருந்தால், ஒருத்தன் கதைச்ச மீதியை எழுப்பி போடுறதாக இருந்தால் உபதவிசாளர் பொறுப்பு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, பொது பேரெல்லாம் கொடுக்கல ஐயா. சபைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் பொதுவாக கதைக்க.
தந்ததா உங்களுக்கு? இல்லை, தந்ததா இல்லை. இது நாகரிகம். உயரிய சபை என்று சொல்லுல சொல்றது அல்ல. உயரிய சபைக்குரிய ஒழுக்கம் இருக்கணும் முதல்ல தெரியும். இவர் நான் தவிசாளர், நான் தவிசாளர், இவர் தவிசாளராக பிறக்கல, அதை மட்டும் மறக்கப்படாது. தெரியல. ஊடகவியலாளர் பற்றி கதைக்கிறீர்கள். நாங்கள் இதுல சபையில நாங்கள் எடுக்கிற முடிவு தான் இங்கே அவர் நடைமுறைப்படுத்தலாம். இதுக்காக அவர் தனிய முடிவு எடுக்கலாம். தெரியல. இப்ப நீங்க என்ன பொறுத்த வரைக்கும் நான் இதுல இருக்கிறாங்க கேட்கிறேன். உங்களுக்கு ஊடகம் ஊடக ஐசியோட வாரதால யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கா?
நான் உங்கள்கிட்ட சொன்ன பிறகு வைத்தியசாலை சம்பந்தமானதா? சரியா?
ஓகே,
சரியா? இதோட சபை நாகரிகத்தை செல்வதற்கான சபை ஒத்தி வைக்கப்படுகிறதா? சபை கூட்டம் இதோட நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
செயலாளரை பார்த்தா நான் கதைக்கிறேன். நீ சொல்லிக் கொள்ளணும், சரியா? இங்க பாரு.
நீ ஒதுங்கி கொள்ளணும். நீ நான் கதைக்க நீ யாரா வெளிப்படுத்துற?
இது சபை.
நீ யாரா இருக்கணும்? நீ பொறுப்பு
சபையில மரியாதை கழிச்சு சரியா? கூட்டம் ஒத்தி வைக்கப்படுதா? ஒத்தி வைக்கப்படல. கூட்டம் இதோட நிறைவு செய்யப்படுகிறது. சரியா?
நான் கதைக்க நீ என்ன கிளம்பி போவ?
முதல் மரியாதை கழிச்சு
மரியாதை யாருடா?
இங்கே
குடும்பம் இல்லாத மரியாதை. எந்த குடும்பம்?
இங்கே.
உனக்கு குடும்பம் இல்லை, எல்லாருக்கும் நானா பொறுப்பு?
இங்கே, இங்கே, இங்கே கொஞ்சம்.
கூட்டம் ஓகே, நிறைவு செய்யப்பட்டது.
நான் ரெண்டு மூணு தடவை
அதான் கூட்டம்
உங்களுக்கு சந்தர்ப்பம்
ஒத்தி வைக்கப்படுறதுனா
நடத்தக்கூடாது. எங்களை
ஸ்பீச் ஒன்று கொடுங்க.
இல்லை, அப்ப நான் கூட்டம் நடத்துற போது, கூட்டம் நடத்துற போது இந்த கூட்ட சட்டம் ஆற பார்த்து நான் கதைக்கிறேன். தவிசாளரை பார்த்து தான் நான் கதைக்கலாம். நான் சபையில தவிசாளரை பார்த்து தான் கதைக்கலாம். தவிசாளர் எழுதி போய் யார்கிட்ட பொறுப்பு கொடுத்துருப்பாங்க? இந்த சபையில நீங்கள் எல்லாரும் ஆ?
அதான்
வைசமனுக்கு பொறுப்பு
கொடுக்கலையே.
வைசமனுக்கு பொறுப்பு கொடுத்தா ஒரு சபையில இந்த இருக்கிற ஆயிரம் ஒரு ஆள் சொல்லுங்க. வைசமனுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு போங்க. வைசமன் கொடுத்துருந்தா வைசமன் அந்த சபைக்கு வந்திருப்பேன். அவர் நடத்திருப்பார். இல்லைன்னா நீ என்ன பிரேரணை சொல்லாத முன்னமே நீ சொல்லியிருக்கணும். இதை நடத்திருக்கணும்.
எந்த கருத்து?
வைசமன் பின்ன சும்மா இருக்கிறாங்க நான்
ஆபீஸுக்கு அவை வராங்க இல்ல.
வைசமன் நீங்க சும்மா இருக்கல. வைசமன் சபை ஒழுங்கில் ஒருவர் கதைச்சொன்னிக்கு தவிசாளர் ஒழுங்கி போறதாக இருந்தால் உப தவிசாளர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டு தான் போகும். இங்கே நாங்கள் ஒன்றும் சட்ட திட்டம் தெரியாம வந்து நாங்கள் குடும்பம் இல்லாத ஆட்களும் இல்லை. இது எந்த குடும்ப பிரச்சனை இங்கே கதைக்க வரண்டால் எனக்கு குடும்பம் இருக்கு. என்ன சத்த விட்டு ஆயிரக்கணக்கான லைஃப்ல வர ஆயிரக்கணக்கான சனம் பண்றேன். நான் ஆர்ப்பாட்டம் செய்யவோ இது எனக்கு இந்த அங்கே உள்ள குறை கதைக்கிறது தான் இல்லை. இப்போ இவர் அந்த நான் அந்த பிரேரணை டைம் எனக்கு டைம் தரையில்லையല്ലോ, அது எனக்கு தேவையில்லை, இந்த டைம் தேவையில்லை. ஆனால் எனக்கு அதுக்குரிய பதில் தர வேணும். அந்த நிராகரிச்ச அந்த டைமுக்கு நான் தெளிவாக தான் கொடுத்தேன். இல்லைன்னா 3 நாளைக்கு எனக்கு லெட்டர் வந்திருக்கலாம். 3 நாளைக்கு முன்னே கடிதம் கொடுத்துட்டேன், டேட்டை பாருங்க, எனக்கு வந்திருக்கலாம். இதே ஒரு கேவலமான வேலை. நான் உயரிய சபை, உயரிய சபை என்று சொன்னால் எழும்பி போறதாக இருந்தால், ஒருத்தன் கதை சொன்னிக்கை எழும்பி போறதாக இருந்தால் உபதவிசாளர்கிட்ட பொறுப்பு தந்திருக்கணும். தந்ததா உங்களுக்கு? இல்லை, தந்ததா? இல்லை. இது நாகரிகம். உயரிய சபை என்று சொல்லுல சொல்றது அல்ல. உயரிய சபைக்குரிய ஒழுக்கம் இருக்கணும் முதல். தெரியல. இவர் நான் தவிசாளர், நான் தவிசாளர், இவர் தவிசாளராக பிறக்கல, அதை மட்டும் மறக்கக்கூடாது. தெரியல. ஊடகவியலாளர் பற்றி கதைக்கல. நாங்கள் இதுல சபையில நாங்கள் எடுக்கிற முடிவு தான் இங்கே அவர் நடைமுறைப்படுத்தலாம். இதுக்காக அவர் தனிய முடிவு எடுக்கலாம். சரியல்ல? இப்ப நீங்க என்ன பொறுத்தவரைக்கும் நான் இதுல இருக்கிறாங்க கேட்கணும். உங்களுக்கு ஊடகம், ஊடக ஐசியோட வாரதால யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கா? யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கா? ஏன்?
நான் உங்கள்கிட்ட சொன்ன பிரேரணை வைத்தியசாலை சம்பந்தமானது. சரியா?
உமக்கு நீர்
சரி, இத்தோட சபை நாகரிக சபை ஒத்தி வைக்கப்படுகிறது. சபை கூட்டம் இத்தோடு நிறைவு செய்யப்படுகிறது.
உன்னை பார்த்து நான் கதைக்கணும், யாரை பார்த்து கதைக்கிறேன்? செயலாளரை பார்த்தா நான் கதைக்கிறேன். உனக்கு வல்லமை இல்லாட்டி நீ, ஏய், உனக்கு வல்லமை இல்லாட்டி நீ ஒதுங்கிக் கொள்ளணும், சரியா? இங்க பாரு, நீ ஒதுங்கிக் கொள்ளணும்.
இது சபை.
நீ நான் கதைக்க உன்னை நீ யாரை இருக்கணும்?
சபை.
நீ பொறுப்பு
சபையை மரியாதை காட்சிப்படணும், சரியா? கூட்டம் ஒத்தி வைக்கப்படுதா? ஒத்தி வைக்கப்படல, கூட்டம் இதோட நிறைவு செய்யப்படுகிறது. சரியா?
நான் கதை கேட்க நீ என்ன எழும்பி போவ?
முதல் மரியாதை காட்சி
மரியாதை யாருடா உனக்கு? குடும்பம் இல்லாம உனக்கு என்னடா மரியாதை? எங்க குடும்ப பிரச்சனை சொல்றேன் நான் உனக்கு. மாஞ்சல பிரச்சனை.
முடிஞ்சோன்னு
உனக்கு குடும்பம் இல்லைன்னா நான்
கூட்டம் ஓகே, நிறைவு செய்யப்பட்டது.
தவிசாளர், நான் ரெண்டு மூன்று தடவை உங்களுக்கு மதிப்பு தந்தேன் நான். எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். இது நீங்கள் தனியா நடத்தக்கூடாது. எங்களை தான் போகணும். நீங்கள் தனியா இந்த உங்களோட வேலை எப்படி தனியா நடத்தக்கூடாது?
கூட்டம் நடத்துவது நீங்க கூட்டத்தை நான் கதைக்கிறேன். தவிசாளரை பார்த்து தான் நான் கதைக்கலாம். நான் சபையில தவிசாளரை பார்த்து தான் கதைக்கலாம். தவிசாளர் எழுப்பி போய் யார்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போறேன்? இந்த சபையில நீங்கள் எல்லாரும் ஆ?
அதான் பைசா இருந்தவர்.
பைசா பொறுப்பு கொடுத்துட்டாங்க.